Hi friends, welcomes to Vasantham Saravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி ப்ரான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ப்ரான் பிரியாணி செய்கிறதுக்காக கால் கிலோ அளவுக்கு இறால் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு சேர்த்துக்கலாம். லெமன் சாறு சேர்த்துட்டு அடுத்ததாக அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ நான் சொல்கிற இந்த அளவுகள் எல்லாமே இரநூத்தம்பது கிராம் இறாலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதில் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூளுன்றதால இதோட கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம், கலருக்காக நல்லாவே கலர் கொடுக்கும். இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது அடுத்ததாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். மிளகு பொடி சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரமாவது கண்டிப்பாக இதை ஊற வைக்கணும். அப்போ தான் நம்ம ப்ரான் பிரியாணி செஞ்சாலும் சரி, இல்லாட்டி ப்ரான் தொக்கு செஞ்சாலும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இதோட காரம், உப்பு, புளிப்பு இது எல்லாமே ப்ரானில் நல்லா இறங்கி சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். எவ்வளோ நேரத்துக்கு இந்த இறால் மசாலாவோட ஊறிட்டுருக்கோ அந்த அளவுக்கு இதோட சுவை வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அதனால கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது இதை நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை செய்யவே ஆரம்பிக்கணும். இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த குக்கர் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அடுத்ததாக மசாலா பொருட்களுக்காக மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு அன்னாசி பூ, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு மூணு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு மூணு பிரியாணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபடட்டும். இன்றைக்கி இந்த பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, கூடவே ரெண்டு பச்சை மிளகா நல்லா கீறி வச்சுருக்கேன். நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா பொருட்கள்லாம் நல்லா வறுபட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகாவை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயத்தை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. அடுத்ததாக இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம இறால் ஊற வைக்கும் போதே அது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருப்போம். அதனால் இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினாவை இது கூட சேர்த்துக்கலாம். புதினாவை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் நம்ம இது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தோடு சேர்த்து புதினாவும் கொத்தமல்லியும் நம்ம நல்லா வதக்கி விடும்போது நல்லா அதோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இன்னுமே பிரியாணி நல்ல மணமாக இருக்கும். கடைசியாக நம்ம கொத்தமல்லி புதினா சேர்க்குறத காட்டிலும் நம்ம முன்னாடியே இந்த மாதிரி பிரியாணிக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டால் இதோட சுவை ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தக்காளி நல்லா அரைச்சி விட்ட மாதிரி வதங்கி வரணும். நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா அரைச்சி வச்ச மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்ததாக அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போன பிறகு அடுத்ததாக நம்ம ஊற வச்சு வச்சோம் இல்லையா, அந்த இறாலை எடுத்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இறாலை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நம்ம வதக்கி விட்டால் போதுமானதாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம வதக்கி விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எப்படியும் நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த பிரியாணியை வேக வைக்க போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த இறாலை ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா ரைஸ் எடுத்து ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு. அரிசி நல்லா ஊறினா தான் பிரியாணியுமே ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அரிசியில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் நம்ம இந்த ப்ரான் கூட சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி எடுத்துக்கலாம். இப்போது அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது உடையாமல் நல்லா மெதுவாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ அடுத்ததாக இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போதுமானதாக இருக்கும். நல்லா வெந்து சூப்பராக நல்லா பளபளன்னு கிடைக்கும் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா. இப்போது எந்த டம்ளரால் நம்ம அரிசி அளந்து எடுத்துக்கிறோமோ அதே டம்ளரை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் இதெல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன் கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம்னா, நம்ம ஆல்ரெடி இறால் வந்து ஊற வைக்கும் போதும் அது கூட உப்பு சேர்த்துருப்போம். ரெண்டாவது வெங்காயம் தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் நம்ம ஃபைனலாக ஒரு டைம் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருந்தோம் இல்லையா, இந்த தண்ணி வந்து லேசாக கொதிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம இதை மூடி போட்டு விசில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்லேயே அடுப்பை வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே இதை மூடி போட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு விசில் போட்டு வச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அதுவே போதுமானதாக இருக்கும். கரெக்டாக பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், Prawn biryani சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை நான் இதை கிளறி விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அரிசி வந்து கொஞ்சம் கூட உடையாமல் அதே சமயம் குழையாமலும் நல்லா வெந்து வந்திருக்கும் சீரக சம்பாவில். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் அதுவும் டேஸ்டியான Prawn biryani ரெடி ஆகிடுச்சு. நம்ம பாஸ்மதி அரிசியில் நார்மலாக பிரியாணி செய்கிறத காட்டிலும் இந்த மாதிரி சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி செய்யும்போது இன்னுமே கூடுதல் சுவையாக இருக்கும் Prawn biryani.
Prawn biryani செய்யும்போது ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இறாலை சேர்த்துட்டு வதக்குறோம்னா அதை ரொம்ப நேரத்துக்கு நம்ம வதக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இறாலோட குக்கிங் டைம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே இறால் நல்லா குக் ஆகிடும். அதுக்கு மேலே நம்ம அதை போட்டு வதக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரத்துலேயே அது ரப்பர் மாதிரி வந்துடும். அதனால நம்ம இறாலை மசாலாவோட சேர்த்த பிறகு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு உடனே நம்ம அரிசி சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது இறால் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல ஜூஸியாக நல்லா காரசாரமாக இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது இறாலை மசாலாவோட ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட சுவை ரொம்பவே அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இந்த ப்ரான் பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.